அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்களை சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொளியில் பலன் பார்ப்பது எப்படி பாடம் 43 என்கிற பகுதியில் கும்ப லக்கணம் உதாரண ஜாதகத்துடன் பலன் பார்க்க போகிறோம். யாராவது கும்பலக்கணக்காரர்கள் இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கிரகங்கள் எப்படியெல்லாம் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத முந்தைய பகுதியில் நம்ம போட்டிருப்போம். கும்பலக்கணத்துக்காக 3 காணொளி போட்டிருக்கிறோம். அது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா பலன் பார்ப்பதை ரொம்ப எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து அமர்ந்து பாடங்களை தெளிவாக படிங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, சார் ஜாதகம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கப்படும். ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னாலும் படிக்கலாம் தாராளம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அது பற்றியான விளக்கங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கும்ப லக்கணம், லக்னாதிபதியான சனியும் ஐந்தாம் பாவக அதிபதியான புதனும் இந்த ஜாதகத்துக்கு யோகாதிபதி. ஒன்பதாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நாலாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்து பாதகாதிபதியாக வருவதனால் அவரை லக்கண சுபராக நாம எடுக்க போறதில்லை, பாதகாதிபதி தான். என்றாலும் ஒன்பதாம் பாவக அதிபதி லக்கணத்திலோ ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்தில் அவருடைய இடத்திலோ இருந்து விட்டால் பாதகத்தை செய்யாது, சாதகமாகவே மாறிவிடும். அது இருக்கும் இடத்தை பொறுத்து அது பலனை நம்ம சொல்லணும். இது தவிர வேறு எங்கிருந்தாலும் அது பாதகத்தை செய்யவே செய்யும். சரி, ஆகையினால இந்த லக்னாதிபதியான சனி நல்லா இருக்கிறாரா, புதன் நல்லா இருக்கிறாரா? நல்லா இருக்கிறார் நல்லா இல்லை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் நல்லா இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். 1, 5 சாரத்தில் இருந்தாலும் இந்த லக்கணத்தை பொறுத்த அளவுக்கு லக்னாதிபதி புதனுடைய சாரத்திலோ அல்லது சனியோட சாரத்திலோ இருந்தாலும் நல்லது. அதே மாதிரி புதன் சனியோட சாரத்திலோ அல்லது தன்னுடைய சுயசாரத்திலோ இருந்தாலும் நல்லது. இப்படி இருந்து விட்டால் நல்லது. கெட்டது எப்படி? இந்த கிரகங்கள் 3, 6, 8, 12 மறையக்கூடாது. 3, 6, 8, 12 அதிபதியின் சாரத்தில் இருக்கக்கூடாது. இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, அப்படி இருந்தாலும் குருவோட பார்வை கிடைக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி குரு பார்த்தால் அதற்கான அந்த பலன் சதவிகிதம் நல்ல பலனாக எவ்வளவு கிடைக்கும், எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். சரியா? நல்லா இருக்குதுன்னா எப்படி? ஆட்சி பெற்று இருக்கிறதா, உச்சம் பெற்று இருக்கிறதா? கெட்டு போச்சுன்னா எப்படி? நீச்சம் பெற்றிருக்கிறதா அல்லது அஸ்தமனமாக இருக்கிறதா அல்லது 3, 6, 8, 12 மறைந்திருக்கிறதா? இதெல்லாம் பலம் இழந்ததாக அர்த்தம். இப்போ இந்த ஜாதகத்துக்கு வாங்க. கும்ப லக்கணம். கும்ப லக்கண அதிபதியாக சனி லக்கணத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்ற சனி பலம் பொருந்தி இருக்கிறார். லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் அந்த ஜாதகர் எந்த நிலையிலும் மிக சிறப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து விடுவார். என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக மிக சிறந்த நிலையை பெற்றே தீருவார். அப்படி இந்த சனி உதவும். சரி, இந்த சனி வாங்கியிருக்கக்கூடிய சாராதிபதி எந்த அளவுக்கு இவருக்கு உதவி பண்ணுவார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒரு கிரகம் பலமே நவாம்சத்துல தான் பார்க்கணும். ராசி சக்கரத்தில் ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் நவாம்ச சக்கரத்தில் நீச்சமோ அல்லது அஸ்தமனமோ அல்லது பகையோ பெற்றிருந்தால் சதவிகிதம் குறைந்துவிடும், கிடைக்கக்கூடிய பலன் குறைந்துவிடும். அந்த வகையில் இந்த சனி அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் விருச்சிகத்தில் அமர்ந்து பகை பெறுகிறார். பார்த்தீங்களா? இங்க ஆட்சி பெறக்கூடிய சனி நவாம்ச சக்கரத்தில் என்ன ஆயிடுச்சு? பகையாயிடுச்சு. அப்படி பகை பெறக்கூடாது. அப்போ 100% பலனை செய்வதற்கு பதிலாக இப்ப 50% பலனையே செய்யும். இங்க ஆட்சி பெற்றிருக்கிறார், பலம் பொருந்தி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வாழ்க்கையில மிக சிறப்பான நிலையை பெறுவதற்கு போராடித்தான் இவர் அந்த நிலையை பெற முடியும். ஏன்னா நவாம்ச சக்கரத்தில் சனி பகை பெற்றதுனால. சரி, அப்படியே ஐந்தாம் பாவகத்தை பார்த்துருவோம். ஐந்தாம் பாவக அதிபதியான புதன் இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் வீட்டில் அமர்ந்த புதன், அதாவது சூரியனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அஸ்தமனம் ஆகல. நல்ல விஷயம் என்னன்னா அஸ்தமனம் ஆகல. அஸ்தமனம் ஆகாத இந்த புதன் அவருடைய சுயச்சாரம் கேட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் தனுசுவில் அமர்ந்திருக்கிறார். இது நல்லது. இப்பதான் சொன்னோம், ஒரு கிரகம் 1, 5, 9 அதிபதியுடைய சாரத்தில் இருந்தால் நல்லது. இப்ப ஐந்தாம் பாவக அதிபதி ஐந்தாம் பாவக அதிபதியான புதனுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தது சிறப்பு. இது எந்த வகையில சிறப்படையும்? பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் வரும். புத்திர பாக்கியம், புத்திர விருத்தியை ஏற்படுத்தும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா அப்படின்னு சொன்ன மாதிரி முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கு தகுந்த மாதிரியான நல்ல பலனை பெற வைக்கும். அந்த வகையில் இந்த ஜாதகம் ஐந்தாம் பாவக அதிபதியாக புதன் அவருடைய சுயச்சாரத்தில் இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியனும் 10ஆம் இடத்தில் அமர்ந்து புதனோடு சேர்ந்தமர்ந்து திக்பலத்தை கொடுத்து கணிதம், எழுத்து, பேங்க்ல ஒர்க் பண்றக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வங்கி பணியை பெற்றுத்தரக்கூடிய யோகமுள்ள ஒரு அமைப்பு. சரி, இப்போ லக்னாதிபதி நல்லா இருக்கிறார் சார், நவாம்ச சக்கரத்துல பகை பெற்றிருக்கிறார், 50% பலம். சரி, இந்த புதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக தன்னுடைய சுயச்சாரத்தில் சூரியனோடு சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பதும் நல்லதுதான். ஏன்னா புதன் சமம் அப்படிங்கிற நிலையில நவாம்ச சக்கரத்திலையும் தனுசு வீட்டில் சமம் என்கிற நிலையை பெற்றிருக்கிறது. சரி, நல்லதுதான், பிரச்சனை இல்லை. இப்போ மற்ற கிரகங்களை ஆய்வு செய்யும் போது சில விஷயங்கள் இங்க தெள்ள தெளிவாக புரியும். பாருங்க, ரெண்டாம் இடம் தனஸ்தானம்னு சொல்லுவோம். தனம், கல்வி, நேத்திரம், குடும்பம், இதெல்லாம் ரெண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்து அதிபதியான சந்திரன் போய் அமருகிறார். ஆறுக்குடையவர் அமர்ந்த பாவகம், அந்த பாவகத்தன்மை பலன் குறையும். அப்ப ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானம் என்கிற ஒரு நிலை இந்த ஜாதகம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதற்கு ஏழாம் பாவகம் என்ன செய்துன்னு பாருங்க. ஏழுல செவ்வாய் உட்கார்ந்து செவ்வாய் தோஷத்தை கொடுக்கிறது. கலத்திரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம் கொடுக்கும். இந்த செவ்வாய் தோஷம் சிம்மத்தில் இருந்தா செவ்வாய் தோஷம் கிடையாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி குருவோட பார்வை கிடைத்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இங்க குருவோட பார்வை ஐந்தாம் பார்வையாக செவ்வாய்க்கு கிடைச்சிருக்குது. செவ்வாய் சிம்மத்திலும் அமர்ந்ததுனால இது செவ்வாய் தோஷ நிவர்த்தி என்று எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா நிவர்த்தி தானே ஒழிய தோஷம் இல்லை என்று சொல்ல முடியாது. அந்த வகையில் ஏழாம் பாவக பலனை கொஞ்சம் இந்த ஜாதகப்படி மைனஸ் ஆக்கும், அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்போ களத்திர ஸ்தானம் என்பது கெட்டு போனதும் இரண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்து அதிபதியான சந்திரன் இருப்பதும் இந்த ஜாதகத்துக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்படித்தான் இருக்கிறது, அப்படித்தான் இருக்கிறது. அப்போ இது என்ன சார் பண்றது அப்படின்னா, என்னதான் பண்ணாலும் கிரக நிலைகள் அமையக்கூடிய நிலையை ஒரு பரிகார விஷயமாக போகும் பொழுது ஒரு 50% வேணா நம்ம மன திருப்திக்காக எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய, ஏழில் செவ்வாயும் இரண்டாம் இடத்தில் ஆறு கூடைய சந்திரனும் அமர்ந்து குடும்பஸ்தானம் வழக்கு வம்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தி பிரித்துவிடும் என்பதுதான் ஜாதகத்தினுடைய உண்மையான ஒரு பலன். சரியா? திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதற்கு காரணம் இன்னொரு காரணமும் இருக்குல்ல. இது ஒரு ஆணோட ஜாதகம். களத்திர காரகரான சுக்கிரன்.
இந்த களத்திர காரகரான சுக்கிரன் கன்னியில் போய் நீச்சம் பெறுகிறது. சார், கன்னியில் நீச்சம் பெறுகிறது. அவர் நவாம்சத்திலும் கன்னியிலே இருப்பதனால் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நீச்ச பங்கம் என்கிற ஒரு பலன் இருக்குதே, அது வேலை செய்யுமா அப்படின்னா அப்பொழுது சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வரும்பொழுது அது வேலை செய்யும். மற்ற நேரங்களில் இந்த சுக்கிரன் கன்னியில நீச்சம் பெற்று இருக்கிறதுனால களத்திர காரகராக சுக்கிரன் கெட்டதும் ஒரு மைனஸை கொடுக்கும். ஆகையினால இந்த ஜாதகர் திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லை. திருமணம் முடித்து பிரிவினையாகி வழக்கு டிவோர்ஸ் ஆகி பிரச்சனைக்குரிய ஜாதகமாக இது வாழ்க்கை இருந்திருக்கிறது. சரியா? சரி, இப்போ அதே மாதிரி திருமண வாழ்க்கை பார்த்துட்டோம். 10ஆம் பாவகம் இவருடைய தொழில் வேலைவாய்ப்பு. 10ஆம் பாவக அதிபதியான செவ்வாய் சூரியனுடைய வீட்டிலும் சூரியன் செவ்வாயுடைய வீடான விருச்சிகத்திலும் அமர்ந்து பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தது மிக சிறந்த ஒரு நிலையை குறிக்கும். எப்படி அந்த கிரகம் பலம் அடையும். அப்போ சூரியன் 10ஆம் இடத்தில் இருந்தாலே திக்பலம் தான். திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரியன் 10ஆம் அதிபதியான செவ்வாயை குரு பார்த்தது என்பது அரசு வேலையை பெற்றுத்தரும். அதனால வங்கி பணியை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். 5ஆம் பாவக அதிபதியாகவும் 8ஆம் பாவக அதிபதியாக வந்திருக்கக்கூடிய புதன் அவருடைய சுயச்சாரத்தில் அமர்ந்து சூரியனோடு சேர்ந்து 10ஆம் இடத்தில் அமர வங்கி பணியை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதியும் நல்லா இருக்கணும், சூரியனும் நல்லா இருக்கணும். இங்க சூரியனும் 10ஆம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று மிகப்பெரிய பலம். சரியா? இந்த 10ஆம் இடத்து அதிபதி வாங்கியிருக்கக்கூடிய சாரம் நல்லா கவனிங்க. 10ஆம் அதிபதி வாங்கியிருக்கக்கூடிய சாரம் மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி நவாம்சத்தில் நீச்சம் பெற்றிருக்குங்கிறது ஒரு விஷயம். 7ஆம் இடத்து அதிபதியாக 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் களத்திரத்தை எப்படியெல்லாம் பாதிச்சிருக்கு பாருங்க. இப்ப இந்த செவ்வாயும் நமக்கு பலம் இழந்திருக்கிறார். அப்போ வேலையை எப்படி திருமணம் முடித்த பிறகு இந்த வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் யாருக்காக நம்ம சம்பாத்தியம் பண்ணணும், இவ்வளவு தூரம் நம்ம வங்கி பணியில சிறப்பாக வேலை பார்க்கோம் என்றாலும் கூட திருமண வாழ்க்கை சரியாக அமையலையே அப்படின்ட்டு அந்த வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் சரியாக வேலைக்கு போக முடியாம வங்கி பணிகளிலும் கெட்ட பேர் ஏற்பட்டு சஸ்பெண்ட் செய்யக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. ஏன்? 10ஆம் பாவக அதிபதி செவ்வாய் நவாம்சத்தில் நீச்சம் பெற்றதனால். ஒரு கிரகத்தினுடைய பலமே நவாம்சத்தில் தான் பார்க்கணும் என்ற விதிப்படி செவ்வாய் 10ஆம் அதிபதி நீச்சம் பெற்றதனால் வேலையிலும் சில சிரமங்களை கொடுத்திருக்கிறது. இப்படி பலவிதமான ஆய்வுகளை நம்ம பண்ணணும். சரி, இப்ப ராகு பாருங்க. 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு.
ஐந்தில் ராகு ஒரு தோஷத்தை சர்ப்பதோஷத்தை கொடுத்தாலும் பெரிய தோஷம்லாம் ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடத்து அதிபதியாக புதன் இங்கு நமக்கு வலுவாகவே இருக்கிறார். அதனால புத்திர விருத்தி உள்ள ஒரு ஜாதகம் தான். குரு மூன்றில் இருந்தாலும் வக்கரம் பெற்று நவாம்ச சக்கரத்தில் அவர் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கி சூரியனுடைய சாரத்தில் மிக வலுவாக நவாம்சத்தில் தனுசுவில் ஆட்சி பெற்று அமர்ந்தது புத்திர விருத்தியை கொடுத்திருக்கக்கூடிய ஜாதகம். ஆகையினால குழந்தைங்களுடைய ஃபியூச்சர் மிக அற்புதமாக இருக்குது. குழந்தைகளோட தான் இவருடைய லைஃப் போயிட்டு இருக்குது. சரியா? ஆமாம். அடுத்து பாருங்க, கேது 11ஆம் இடத்தில் கேது. 11இல் எந்த கிரகம் இருந்தாலும் மிக சிறப்பான பலனை செய்தே தீரும் என்கிற விதிப்படி கேது 11இல் இருந்து ஆன்மீக நாட்டத்தை ஏற்படுத்தி ஆன்மீக பணிகளில் மிக சிறப்பாக கவனம் செலுத்தக்கூடிய அமைப்புள்ள ஒரு நிலையாக இவருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. குருவோட பார்வை 9ஆம் பார்வையாக இந்த கேதுவுக்கு கிடைத்ததும் ஒரு ஆன்மீகத்தில் மிக சிறந்த ஒரு நாட்டத்தை கொடுத்து ஆன்மீக பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அதே மாதிரி இந்த ஜாதகம் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்ததும் 7ஆம் பார்வையாக லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கிறது. 9ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. அந்த 9ஆம் இடத்தை பார்ப்பதனால் பித்ரு தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு கிடையாது. இப்போ இவருடைய லைஃப்பை பாருங்க, நல்ல ஒரு வேலை, லக்னாதிபதி சிறப்பாக இருந்தாலும் நல்ல வேலையை பெற்று தந்திருக்கிறது. 2ஆம் இடத்தில் 6 குடையவர் சந்திரன் இருந்ததும் அவ்வளவு சிறப்பான ஒரு நிலையை பெற்றுத்தரவில்லை. இதுல சந்திரன் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் மாதம் வாங்கி தான் உட்கார்ந்துருக்கிறார். ஒரு கிரகம் 1 5 9 கிரகத்தின் சாரத்தில் இருந்து விட்டால் நல்லதுதான். என்றாலும் 6 குடையவராக வந்து 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியில்லாமல் போச்சு. இப்போ 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்ததும் அவ்வளவு சிறப்பு இல்லாமல் போச்சு. இதுதான் ஜாதகத்தினுடைய நிலை. 2 11 எந்த காரணத்தை முன்னிட்டும் வழுக்கக்கூடாது. இங்க வலுத்திருக்கிறார். நவாம்ச சக்கரத்தில் 2ஆம் இடத்து அதிபதியாக 11ஆம் இடத்து அதிபதியாக குரு, 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் விட்டு வரக்கூடிய குரு நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி பெற்று வலுத்து தார தோஷத்தை கொடுத்திருக்கக்கூடிய ஜாதகம். டோட்டலாக இவர் நம்மகிட்ட வந்ததே திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். திருமண வாழ்க்கை இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி அவருடைய திருமண வாழ்க்கை பேசும்பொழுது ஜாதகத்துக்கும் அவருடைய வாழ்க்கை முறைக்கும் மிக சரியாக இருந்திருக்கிறது. இந்த ஜாதகத்தை நீங்களும் உங்கள் ஆய்வுக்கு வர்றேன் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுடைய ஜாதகம் பார்க்கப்படும். ஜாதகம் படிக்கணும்னாலும் தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைனில் விஜயதசமி அன்னைக்கு தொடங்கப்பட்டு வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. சரியா? நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம்.